நல்லா உருட்டு, பெரிய உருட்டு. ஏய்,
பெட்டியா அதெல்லாம் நீ நான் நான் பிளான் தான் கொடுக்க முடியும்.
தட்டி காட்டுவா.
வேலையெல்லாம் நீ தான் செய்யணும்.
இன்ஜினியர்
அதெல்லாம் வேணாம், கையாலே தட்டி விடுங்க.
வாய் தான் கை வைக்கிறதுக்கு முன்னாடி அது இதுன்னு சொல்லிட்டு கை வச்சுதான் தப்பு தப்பா வந்து பேரு.
வேலை செய்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
வேலை செய்ய அப்ப சொல்லக்கூடாது, பேசக்கூடாது.
பிளானிங் வந்து
என்னடா இது மண்ணில் இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கீங்களே, களி மண்ணில் ஒன்றும் புரியலையே, மண்ணில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சின்ன சின்னதாக கோயில் கட்டி விளையாடுற மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க மண்ணை வச்சுக்கிட்டு, என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் கன்ஃபியூஸாக பார்ப்பீங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா என்ன வழக்கம்னா, ஒரு நல்ல விஷயம் எங்கள் வீட்டில் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி குளக்கரையில் களிமண் வச்சு இந்த மாதிரி கோ சின்னதாக கோயில் மாதிரி கட்டி அதில் வந்து ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் வந்து ரிலேட்டிவ்லாம் வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வழக்கம் எங்களுக்கு, சரிங்களா? இதுக்கு பேர் வந்து தம்பரான் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது அதுபடி என்ன பண்ணுவோம், நாங்களும் என்ன பண்ணுவோம், முன்னா நல்லா கரெக்டாக போயிட்டு காலைல எழு எழுந்து போயிட்டு அந்த காலைல வந்து என்னது களிமண் அங்கே ஆல்ரெடி பள்ளம் நோண்டி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல களிமண்ணில் மண்ணை நல்லா தண்ணியை நல்லா போட்டு ஊற வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க. வீட்டில் இருக்கிற எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்தி எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கம் பொங்கல் வச்சுக்கிட்டு க்ளீன்
இது ஏன் பெண்டா இருக்குது? இது பெண்டா இருக்குல்ல,
ம்
பண்ணி அங்கே ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ரெண்டு நிமிஷம்
இங்கே என்ன பண்ணுவாங்க, நாங்கள்
அதெல்லாம் இங்க பாரு, இங்க
ரெண்டு நிமித்து நீ கை வச்சு
ஜென்ஸ்
வா, இங்க வா,
நிமித்து.
எல்லாம் சேர்ந்து கோயில் கட்ட ஆரம்பிச்சிடுவோம்.
இங்க வா. இது நல்லா வயிச்சு உள்ள தள்ளு.
எப்படி கோயில் கட்டணும்னா, அங்கே இருக்கிற களிமண்ணை நல்லா பிசைஞ்சு அதை வச்சு அழகா சின்னதாக இதான் காம்பவுண்டு மாதிரி, சரிங்களா?
உள்ள தள்ளு.
கோயில் வளாகம், அதான் அந்த கோயில் சோ சுற்று சுவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சுற்று சுவர் இதுதான்.
நான் இருக்கணும், இல்லைன்னா வேலை
இன்ஜினியர்
இந்த மாதிரி ஃபுல்லாக
நடக்காது.
இன்ஜினியர் அவர் தான்.
கோயிலை கட்டும். இந்த மாதிரி கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கும்போது நிறைய ஃபன் ஆக்டிவிட்டிஸ்லாம் நடக்கும். அதெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
உள்ள தள்ளணும்னு நினைக்கிறேன்.
ம் மண்ணு ஒண்ணுமா?
மண்ணு இதை உள்ள தள்ளணும்.
அப்படியே பார்த்து பக்கமா தள்ளுங்க. இந்த பொண்ணு எங்கோ பார்த்த மாரி இருக்குதா?
செத்து போச்சுல இப்ப அது.
கருத்து குட்டி அந்த பெருத்து குட்டி ஆகி போச்சு.
ம் சிறு
சிறுத்தை குட்டி இல்லை.
என்ன கார்னர்ல எதுவுமே போடல பேரு,
ஏய் அங்க மண்ணு போட்டு
இரு போடலாம்.
பாதுகாப்பு கம்மியா இருக்கும்.
இந்த அந்த மண்ணு வாரியா, மண் வாரியா ஆ போடு.
இது யார் போடுவா?
எல்லாம் கையோட வேலையை முடியும். இல்லைன்னா இங்க வேலையே ஒண்ணு கூட நடக்காது. இன்னும் கொஞ்சம் இதை சைடில் கட்டு. ஆ இன்னும் கொஞ்சம் இந்த அப்படி வாங்கி இப்படி திரும்ப. அவ்வளோதான். பையனுக்கு ட்ரைனிங் பத்தலை, அது இருந்தாதான்
இல்லைன்னா இங்க எதுவும் ஆக மாட்டேது சித்தப்பா.
பாரு. ஆ மேடை மட்டும்
ரொம்ப பண்ண வச்சுக்கிட்டு மூஞ்சில வச்சு
இதான் இங்கே ஒரு மேடை மண்ணு.
பேச்சா பேசானே பேச்சு.
வளைச்சு விடணும்டா அது.
அதான் இப்படி வச்சுட்டு அங்க வைக்கிறாங்க.
வை வை மூணு வருங்களா?
அது யார் அது? ஜெயா யார் அது?
சிறுத்தை குட்டி, சிறுத்தை சிறுத்தை குட்டி.
புள்ள குட்டியா?
என்ன சொல்ற தெரியுமா?
நிவேதா, ஏ நிவேதா, பொக்கே.
ட்ரெஸ் பாரு, நல்லா ஆயாமா மாதிரி. இது பாரு, இது வீட்டுல போடுற ட்ரெஸ் இது.
ஹைட் வேணும்.
இப்போ அந்த பக்கெட் எடுத்து மேடை போய் தட்டி பெட்டியா
தட்டி காட்டுவா.
அதெல்லாம் நீ நான் நான் பிளான் தான் கொடுக்க முடியும். வேலையெல்லாம் நீ தான் செய்யணும்.
இன்ஜினியர் கொள்ளூர் மட்டப்புல
அதெல்லாம் வேணாம், கையாலே தட்டி விடுங்க.
எதுக்கு இன்ஜினியர்னு ஒருத்தர் நிக்க வச்சுக்கிறான்? தெரியல, செஞ்சு காட்டுறதுக்கு தான்.
அப்புறமா என்ன சுவாரஸ்யம் இருக்குது?
டென்ஷன் ஆகுதா?
கட்ட உண்மை.
ஏதோ பக்கெட் ஏதா
அடுப்பு கட்ட ஒண்ணுமான்னு கேட்டேன்.
நிவேதா போ, வேலை செய்வா. வேலை செய்யறது வரேன், அங்க போய் உட்காந்துன்னு இருக்கா?
இது எடுக்கும்போது முள்ளு இது மாதிரி முள்ளு இருக்குது பார்த்து மூடிட்டுமா? அப்பதான் சத்து சூடு வரும்.
அது கொஞ்சம் பெருசா வரணும் இருக்கு. எது? அது மூணு சாமி வைக்கணும்.
எல்லாமே மூணு தான்.
தான் சொல்றேன்.
இந்த
மண் வைக்கணுமா?
ஆமா, ஒண்ணுதான்.
கார்த்தி அங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, மூணு ஒண்ணு பிடிங்க. அங்க ஒண்ணா, இங்க ஒண்ணு.
அரே, அது கொஞ்சம் பெருசு வைங்கப்பா.
மூணு தானே?
இன்னும் இதே போல வைங்க. அதுல மூணு பிள்ளையார் வரும், இது ரெண்டு வரும்.
எல்லாமே மூணு வைங்கன்னு தான் சொன்னேன். வைக்கிறத நம்ம வச்சுக்கலாம். அவனுக்கு இல்லைன்னா ரெண்டு வைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் செய்திருவானுங்க.
தினேஷ் வரல, தினேஷ் வரல சித்தி. எக்ஸாம் எழுத போயிடானாடா.
இது எப்படி இது செங்கல்பட்டுல இருந்து கூட்டு வராங்களா?
வாய் தான் கை வைக்கிறதுக்கு முன்னாடி அது இதுன்னு சொல்லிட்டு கை வச்சதும் தப்பு தப்பா வந்து பாரு.
டேய், வேலை செய்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுடா.
வேலை செய்ய அப்ப சொல்லக்கூடாது, பேசக்கூடாது.
பிளானிங் பிளானிங் வந்து வேலை செய்யணும்னா அது தனி ரேட்டு.
சார் களத்துல இறங்கி ரொம்ப நாள்
வேலை தெரியும் தனி ரேட்டா? சரி சரி.
ஒரு தோசை எக்ஸ்ட்ரா
உன் பையன் தம்பரா மூஞ்சிக்கு சொல்லுவேன் பாரு, தனி ரேட்டு நான் கேட்பேன்
இது ஒரு பேச்சர் பாரு, பேச்சர்.
தனி.
இரு.
ஆ கரெக்டா சொன்னான் பாரு, தனி ரேட்டு தான். ஒரு ஒரு மண்ணு தொடறதுக்கு ஒரு ரேட்டு.
ஏன்னா இது கொஞ்சம் தட்டிக்கணும்.
ஒரு அவங்க அவனுங்க சின்ன பசங்க, முன்னாடி சின்ன பசங்க தானே, அவனுக்கு எப்படி அழகா வச்சுறானுங்க, நீ வச்சுக்கிற பாரு எப்படி.
நல்லா வயசு ரெண்டு மூணு எத்தனை இல்ல எத்தனை தம்பராம் பூஜை போட்டிருப்ப.
என்னோட ட்ரைனிங்டா அதெல்லாம். அதெல்லாம் என்னோட ட்ரைனிங்கு எப்படி இருக்குது பாரு.
ஆ ட்ரைனிங் கொடுக்குற கொடுத்து அது ஒழுக்கமா செய்யலையே.
என் ட்ரைனிங்
இரு, எப்படி இருக்குது இது, எப்படி இருக்குது அதெல்லாம் எப்படி இருக்குது பாரு, அது எப்படி இருக்குது பாரு.
வேணாம் வேணாம், இதெல்லாம் நான் போட்டது தான்.
ஆ உங்க அண்ணன் ரெண்டு பேரும் எப்படி போட்டுக்கிறாங்க, உங்க அண்ணன் பசங்க ரெண்டு பேரும் எப்படி போட்டுக்கிறானுங்க பாரு.
வேணாம், இது கொஞ்சம் சரி பண்ணுறேன். டேய் வெக, இது கொஞ்சம் சரி பண்ணு.
அவன் போய் உருட்டுறான் பாரு,
என்ன இன்ஜினியர் நீ பார்த்து பண்ணு. அவர் டிரைவரா இன்ஜினியர் அதோக்குறான்.
அதுதான் நான் பண்ணேன்.
எப்படி உருட்டுறான் பாரு. உருட்டுறதுல அவன் தான் கரெக்டு.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு.
உருட்டுறான் மச்சா,
அக்டோபர் முன்னாடியே ஒர்க் எல்லாமே முடிஞ்சு எனக்கு ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சு.
இன்னும் நல்லா உருட்டுறா. ஆ நல்லா அடிச்சு உருட்டுறான் பாரு.
எப்பா இது பாருப்பா.
ஆ பாரு எப்படி ஆ அழகா பண்ணிட்டான் பாரு. ஆ இதுதான் கரெக்டு.
ஏய், அப்படி அப்படி வா, சுத்தி வா.
யார் ராஜா?
அதே ரைட்னு வந்தீங்க.
ப்ரோ சொல்லு ப்ரோ. ஏ பெரியப்பா வேணும். நாய் எந்த நாய் காலை வச்சது?
அங்க பெரிய சித்துவாங்க
போடு, அதிலே போடு, மம்மி போடு. இதை இதை பிடிச்சிட்டு பிள்ளையா
உள்ளேருந்து எடுத்துன்னு வந்தான்.
சரி ஓகே, நான் நான் ஒரு நான் ஒரு
ம் என்னது சொல்லு, என்ன நான் ஏன் வாங்குறேன்?
இல்லை நான் என் சைடில் ஒர்க் ஆர்டர் டவுன்லோட் பண்ணிட்டேன் சார், பண்ணி பார்த்தேன்.
மாவு உண்டையா நிவேதா? உண்டையா உண்டையா?
எடுத்து வாயில வை அதுக்கு.
சரி ஓகே, நான் அவர்கிட்ட நானும் சொல்லிடுறேன் சார். சரி ஓகே ஓகே.
கலெக்ட் பண்ணியா? லீவா?
அது அவரு கொடுங்க. அதான் அதான் அவராரு, அதான் அவர் இல்லை நோத்து இருந்தார்.
மாமா
எங்க அவரு? அது அவர் தான் நல்லா வேலை செஞ்சாரு. அது போயிட்டாரு பாருங்க சுத்தி, வேலை செஞ்சுட்டு கழிச்சிட்டு போயிட்டாரு கை கவுத்துக்கு.
யாரு யாரு? அது வீட்லயே குஷ்டம் வந்தது.
இல்ல மறுபடியும் இப்போ கை கால் அதுதான் போயிடுது, டம்ளர் தொடறது தான்.
அப்படியா?
எப்படி இருக்கு?
கோயில தாண்டி தாண்டி போகாத, உள்ள சுத்தின்னு வா. சாமி ஒண்ணும் வைக்கல. சாமி வச்சாச்சு, அது என்னது அப்ப அது? தாண்டி தாண்டி போகாத.
ஏய் அங்கதான் தாண்டக்கூடாது, இங்கெல்லாம் தாண்டலாம். இங்க வைக்கல இல்லைன்னா
அப்புறம் நான் வாங்கி
என்ன பாத்தீங்க?
ரகு, இந்த பாரு, என்ன பாரு, இதை விட ஹைட்டா இருக்கணும்.
ஆ இங்க வச்சிடறேன், இங்க வச்சிடறேன்.
ஆ, கீழே இறக்கு.
கீழே இருக்கணும்.
ஆளு போய் வர்றதுக்கு இடம் ஓடணும் தானே கீழே இறக்கு.
ஆ
வேலை செஞ்சு கழிச்சிட்டு டீ குடிக்கிறியா?
இறக்கு
சிரிப்ப பாரு.
அண்ணன் ஹைட்டு போச்சுதான்
அது அப்படியே விடு.
நானு நீ டீ
நான் குடிக்க மாட்டேன்.
அதுதான் இருக்குது இல்ல.
நான் எப்போ சாப்பிட்றதில்ல, லெமன் டீ தான் சாப்பிட்றது.
சரி சாப்பிடாத போனா.
வேற என்ன பண்ணுறது?
இப்பதான் வீட்டுல ஒரு டீ குடிச்சிட்டு வந்த.
வேற என்ன பண்ணுறது?
அந்த போட்டோ காமிக்க போறியா?
ஆமா,
இருடா, டீ குடிக்க மாட்டேன்னு அப்புறம் எது குடிக்கிறாரு?
அவரு வேலை செஞ்சு டயர்ட் ஆயிட்டார்ல, ஒரு தட்டு தட்டு அதையும் ஒழுங்கா தட்டலாம். அவன் ஃபினிஷிங் பண்ணிட்டு போனான்.
என்னன்னா ஏன்பா அடிக்கால் போடுறது தான் நான், மீதி வேலை முடியறதுலாம் பசங்க
அதனால இன்ஜினியர் கல்லு தூக்கி அடி அடி அடிக்கிறாங்க.
அடி ஒரு மேலே
அது அப்படியே
அப்பதான் படியும். ஆ இந்த இங்கெல்லாம் நல்லா பாட்டு நல்லா அங்க என்ன ஆச்சு?
அப்புறம் பிடிக்கும்.
உருட்டுவான் அவன், உருட்டுறா இப்போ ஒரு உருட்டு உருட்டுவான் பாரு.
யாரு அவன் உருட்டுறதுல மண்ணன் ஆச்சா?
இப்போ உருட்டுறா உருட்டுறா ரகு உருட்டு.
அடுப்பு கரெக்டாக தேய்ச்சான். இது வர்றான் பின்னாடி பின்னாடி
அடுப்பு கட்ட வேணும், அடுப்பு கட்ட வேணும். அவன்கிட்ட சொல்லு, கட்ட ஏத்தணும் சொல்லு, அவன்கிட்ட சொல்லு, சொல்லு. அது சொல்லுது பாரு. நான் சொல்லடா.
ஆனா இருக்குது பாரு கொழுப்பு.
உருட்டுறா உருட்டுறா, நல்லா உருட்டு. ஆ உருட்டுறான் பாரு கரெக்டா. பாத்தியா சித்தப்பா உருட்டுறான் பாரு.
அது உருட்டுறதுல
ஆ
இன்னும் கீழே இறங்கணும். நீனா
நல்லா உருட்டு, பெரிய உருட்டு. ஏய் பெரிய உருட்டா உருட்டுறா. இதான் இதுதான் கரெக்டு.
பிள்ளையார்லாம் ஒண்ணு ஒண்ணு எடுத்து வை. அங்கிருந்து அப்படியே போய்
ஏய் ராஜ் நீ போய் உருட்டு போ,
பிடிக்கலப்பா,
இதை எடுத்து வைடா,
சொல்லியா வச்சிருவா.
நீ உருட்டுறா போடா.
உள்ள இல்ல. இப்ப இங்க ரெண்டு இருக்குதா? இங்க ஆமா, அங்க ரெண்டு, அடுத்தது மூணு.
இங்கேயா?
ஆ, அங்க மூணு.
அங்க மூணு
செக்யூரிட்டி, அவங்க செக்யூரிட்டி கார்டு மாதிரி.
மூணு பிடிக்குமாப்பா நைனா?
ஆ, அதுக்கு அடுத்தது மூணு.
அங்க மூணா?
முந்தா காப்பி சவுண்டு சவுண்டு யாருது?
யூஏஜி தானே?
ம் யூஏஜி கூகுள்லேயே போட வரும்.
எங்க அண்ணனுக்கு எங்க சீமன் தான்.
உங்க அண்ணனுக்கு சீமன் நல்லா நீதான் வாங்கி தரணும்.
செபரா கார்த்தி எழுதி வச்சுக்கோ. ஏய், அடுத்த அடுத்த வாட்டி தான் நான் கேட்பேன். நல்லாவே வாங்கவே கேட்பேன்.
சரி கேளு, கேளு.
ஏன்டா நாட்டி விட்டா?
அது புள்ளையார் இல்ல, புடிச்சாதான் புள்ளையாரு.
ஸ்வேதா ஸ்வேதா மூர்த்தி ட்ரீட்டு
எப்ப சொல்லு?
ரெக்கபராதான்.
அப்போ
மொய்ட்டோ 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 மொஜிட்டோ.
பெருப்பா இப்படி வைக்க மேல.
ஏய் வைடா, ஏய் வைடா.
அக்கா வந்திருக்கீங்களா?
என்னடா பண்றீங்க? இங்க வாங்கடா.
உண்டை பூஜை வச்சுக்கிறான் மத்தியா.
ஏய், மூஞ்சில ஒண்ணு தர்றா இருக்கு, சேர்த்தா இருக்கும்.
அவங்க அண்ணனை சீமன் நல்லா இப்போ
ஏன்னா அவனுக்கு சீம அவனுக்கு சீமன் தானே அவனுக்கு கேள்ற, என்னையாடா கேக்குற?
போலாமா?
தாத்தா அது அவங்களே பிடிக்கிட்டான், நான் பிடிக்கூடாது.
ரைஸ் கேள்வி வரோம், சிக்கன் ரைஸ் கேள்வி வரோம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, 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 நான் வாங்கி தரேன், வா, வா, வாடி, வா, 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 வா.
லெக் பீஸ் வேணுமா ரைட் பீஸ் வேணுமா?
ரெண்டுமே.
சாமி பாட்டு ஓடுது, அதனால இப்ப பேசாத அதை பத்தி.
சாப்பிட்டு எலும்பு குத்தா கூட போதும்.
சித்தி குச்சிக்கிறது பார்த்து.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தண்ணி கொதிச்சு உடனே பச்சரிசியை உள்ள போட வேண்டியதுதான். உள்ள போடுறாங்களே பச்சரிசி, சக்கரை பொங்கல் செய்வாங்கன்னு நினைக்காதீங்க. லைட்டா வெல்லம் போடுவாங்க, வெத்த பொங்கல் தான் செய்வாங்க. வெறும் பொங்கல் அரிசியை வ- வடிச்சு அதுக்கப்புறம் அது லைட்டா வெல்லம் மட்டும் தான் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு பெருசா அளவுல டேஸ்ட் இருக்காது. இருந்தாலும் சாமி பிரசாதம்ட்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு வாயில போட்டுப்போம். இல்லைன்னா வீட்டுல திட்டுவாங்க இல்லையா, அது இவ்வளோ செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம், அவ்வளவுதான். கோயிலெல்லாம் கட்டி முடிச்சாச்சு, கோலமும் போட்டாச்சு. இனிமேல் இலை போட்டு படைக்க வேண்டியதுதான். ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, கையில கட்டுறதுக்காக கயிறு, மஞ்சள் கயிறு, அதாவது வெள்ளை கயிறுல மஞ்சள் தூள் நனைச்சு அது ஒரு கயிறு ரெடி பண்ணுவாங்க.
மூர்த்தி மகதவன் பெரியப்பா வைக்கணும்ப்பா.
அந்த கயிறு வந்து மொத்தம் அறுபத்தி நாலு கயிறு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க கையில கட்டுறதுக்காக. அதுக்காக கட் பண்ணி பொறுமையா கட்டிக்கிட்டு இருக்காங்க. மஞ்சள் போட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, கயிறை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள்ல போட்டு நல்லா முக்கி எடுத்துருவாங்க.
அகல் ஏற்றி எண்ணெய் ஊற்றி நீங்கள் வேலைக்கு ஏற்றுங்கம்மா.
இதை வந்து எங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க தாத்தா இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களும் எங்க பெரியப்பா பங்காளிலாம் வருவாங்க.
வச்சு போட்டு ரெடி பண்ணிட்டு விளக்கு ஏற்றுங்கன்னா
அவங்க எல்லாரும் சேர்ந்து இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் கேர்ள்ஸ் அப்படின்னு லேடிஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போல அப்படியே அங்கே உட்காந்துக்கின்னு ஜாலியாக கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கள் கோயிலெலாம் கட்டிக்கின்னு இருக்கோம், அவங்க ஜாலியாக அங்கே கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி கடலை போடுங்க, அவங்களோட வேலை என்ன, தேங்காயெல்லாம் கழுவி வச்சாங்க, அதுக்கப்புறம் பொங்கல் வச்சாங்க, அவ்வளோதான், கோலம் போட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் இலையை போட்டு சாப்பாடை போட்டு அந்த பொங்கலை போட்டு படைக்க வேண்டியது தான். அப்படியே ஒருத்தர் ஒருத்தராக வந்துக்கிட்டு இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் சொன்னோமோ பங்காளி அவங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து பொறுமையாக அப்படியே உட்காந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உடனே அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அபிஷேகம் மீன்ஸ் அந்த வின- கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி வச்சோம் இல்லையா சாமி, அத்தனை சாமிகளுக்கும் பொறுமையாக எண்ணெய் த- எண்ணெய் ஊற்றுவாங்க, கொஞ்சம் சீக்கா, அப்புறம் நெய், தயிர் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான், அதிகமாலாம் கூட ஊற்ற மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான். அந்த மாதிரி ஊற்றிடுவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, விளக்கு வச்சு ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே விளக்கு வச்சு அப்படியே எண்ணெய் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி அவ்வளோதான், விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க.
ஸ்டோரிலாம் போட மாட்டேன்.
இது ஒரு பக்கம் அப்படியே நடந்துட்டே தான் இருக்கும். இதெல்லாம் அப்படியே ஒரு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலியாக போயிட்டு இருப்போம்.
நாய் தரக்கும் வளர்க்குறியா? ஏன் குட்டி இன்னொன்று இப்போ இங்கே இருக்குல்ல லக்கி, அது அது கூட பிறந்தது.
அழகா
எந்த அந்த குட்டியா? அது இன்னும் கொஞ்ச நேரம் குட்டியா பாத்துறேன் பாத்துறேன். டென்ஷனா அவன்.
மொத்தம் ஊற்றிட்டியா?
இப்போ தண்ணி
தண்ணி லேசா அதே மாதிரி ரொம்ப இது பண்ணாத.
எங்க அண்ணன் சொல்றதுதான் கரெக்ட். நீ கம்முனு பெரிய அண்ணன்
தெரியாதனமா அவனை அண்ணா சொல்லிட்டான். அவன் இத்தனை தடவை எத்தனையோ அண்ணா சொல்லிட்டு இருப்பான்.
உனக்கு அவரும்
யாருமே அண்ணன் கூப்பிடல.
அவரும் உனக்கு அண்ணா தான்.
உன்னை யாருமே அண்ணன் கூப்பிடல, அவனாவது அண்ணன் கூப்பிடுறாங்க.
நான் யாரை கூப்பிடுறேன், என்ன கூப்பிடுறது?
டூஜி டூஜி அவன் டூஜி அவன் பொறுமையாக தான் ரியாக்ட் ஆவான்.
பொங்கல் ரெடி வச்சுங்க. உமாபதியா நீ தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிரு.
எல்லா எல்லா பொங்கல்லையும் வை.
வச்சிரியாப்பா? அது வச்சிரியா?
தாம்பல் தட்டு ரெடி பண்ணு. விபூதி கொட்டி தாம்பல் தட்டு வை. இன்னொரு தாம்பல் தட்டு தான்
எதிரடி வைடா. அப்படியே புட்டு வை, புட்டு வைடா.
அவங்க வீட்டில் வரமாட்டாங்க, அவங்க வீட்டில் வரமாட்டாங்க.
அப்பயே ஊற்றி அவங்களுக்கு நீ வச்சுக்கிற வாழைப்பழம் வந்து பஞ்சாமிர்தம் இல்லை, பொங்கலுக்கு அதுதான் குழம்பு. புரியுதா? இன்னொரு சிலர் வந்து கருவாட்டு குழம்பு வச்சு கும்பிடுவாங்க. நம்ம இதில் இருக்கிற வாழைப்பழம் தான் அதுக்கு வந்து குழம்பு.
அண்ணி அவ்வளோதானே?
ஏய் ஏய் நாராயணா,
தினேஷ் எங்க தான் வரானா? வரானா இல்லையா? ஏன்?
ஆ ஏத்து ஏத்து ஏத்து.
அப்படியே அந்த பக்கத்துல இருந்து ஏத்திக்கணும்.
இதோ போடுங்க தானே. ராயன் ராயன் ரகு, பின்னாடி பாடுறா, பின்னாடி பாடுறா.
பிள்ளையாரண்ட ஏத்திட்டியா?
இதுல எது முன்னாடி வந்துட்டாங்களா? உங்க அம்மா வந்துட்டாங்க.
அது வேண்டாம் முன்னாடி.
அவங்க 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 ரெடி ஆயிட்டாங்க. அவங்க வாங்கி வரப்போகுது இப்போ உங்களுக்கு. அது போறாங்களா முந்திக்கிட்டு? ஆமா, வந்துச்சு. அவங்க ஆல்ரெடி ஆன் கோயிங்ல இருக்காங்க. இப்போ ஆன் கோயிங்ல இருக்காங்க. ரீச்சபிள் ஆகினே இருக்குது உங்களுக்கு. அதான் இப்போ ரீசார்ஜ் காமி. இப்போ
ரொம்ப அவனை கலாச்சிட்டீங்க.
அவன் சிரிக்கிறான் அவன். ஆ?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முதல்ல அன்ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ முடிச்சுக்கலாம்.